ஏசப்பா ஸ்தோத்திரம் ஏசப்பா. ஏசப்பா, நான் சின்ன பிள்ளை ஏசப்பா. நான் நல்லா படிக்கணும்னு நினைக்கிறேன். நான் நல்ல பிள்ளையாக இருக்கணும்னு நினைக்கிறேன். நான் வந்து எல்லாருமே என் ஃபேமிலியில் என்னை பாராட்டணும்னு நினைக்கிறேன். ஆனால் என்னால் முடியல ஏசப்பா. ஏசப்பா, என்னை ஆசீர்வதிங்க ஏசப்பா. எனக்குள்ள நல்ல எண்ணங்களை கொடுங்க. எங்கள் அம்மா கூப்பிட்டா நான் ஓடி வரணும் ஏசப்பா. எங்கள் அப்பா கூப்பிட்டு ஒரு வேலை சொன்னாங்கன்னா, எங்கள் அம்மா கூப்பிட்டு ஒரு வேலை சொன்னாங்கன்னா, ஒரே சத்தத்தில் நான் அந்த வேலையை செய்யணும் ஏசப்பா. எனக்கு தெரியல ஏசப்பா, நான் செய்யணும்னு நினைக்கிறேன். ஆனால் அவங்க கூப்பிடும்போது என்னால் முடியல ஏசப்பா. ப்ளீஸ் ஏசப்பா, எனக்கு நல்ல அப்பா பலனை கொடுங்க. நான் எங்கள் அப்பா அம்மா கீழ்ப்படியணும். எனக்குள்ளே இருக்கிற இந்த அடிமைத்தனத்தெல்லாம் எடுத்து போட்டுருங்க. பெரியவங்களை மதிக்காமல் நான் இருக்கிற இந்த காரியங்களாம் என்னை விட்டு விலக்கி போட்டுருங்க. என்னை நல்ல பிள்ளையாக மாற்றுங்க ஏசப்பா. ஏசப்பா, என்னை ஆசீர்வதிங்க ஏசப்பா. ஏசப்பா, நான் ரொம்ப ரொம்ப அப்பா ஸ்தோத்திரம் ராஜா, டைமை வேஸ்ட் பண்ணுறேன். நான் வந்து அப்பா மொபைலுக்கு அடிமையாகிறேன். மொபைலை எந்த நேரமும் பார்க்குறேன். மொபைலை பார்க்கக்கூடாதுன்னு நினச்சாலும் என்னால் பார்க்காம இருக்க முடியல. அது அந்த நேரத்தில் நான் ஜெபம் பண்ணலாம், அந்த நேரத்தில் நான் பைபிள் வாசிக்கலாம், அந்த நேரத்தில் நான் வந்து அப்பா எங்கள் வீட்டு கார்டனை கூட சுத்தம் பண்ணலாம், அந்த நேரத்தில் எங்கள் தாத்தா கூட பாட்டி கூட நான் வெளியில் போகலாம் ஏசப்பா. ஆனால் நான் கிரவுண்டில் கூட போய் விளாட்லாம் ஏசப்பா. ஆனால் என்னால் முடியலையே. நான் அந்த மொபைலை எடுத்தால் அந்த மொபைலை வைக்கணும்னு நினச்சாலும் என்னால் முடிய மாட்டுது. எனக்கு எந்த நேரமும் அந்த மொபைலை பார்க்கணும், அந்த மொபைலோடு இருக்கணும், அந்த மொபைல் தான் எனக்கு உலகன்ற மாதிரி மாறிக்கிட்டே இருக்கே. இந்த நினைவுகள்லேருந்து என்னை மாற்றுங்க. நான் வந்து சரியாக அப்பா என்னோடய லைஃப்பை நான் சரியாக வாழறதுக்கு எனக்கு உதவி செய்யுங்க. மொபைல்லேருந்து மொபைலை பார்த்துக்கிட்டு இருக்க இந்த காரியங்கள்லேருந்து அப்பா நான் என்னை வந்து மாற்றிக்கணும் ஏசப்பா. இதை நான் இப்படியே மொபைலையே பார்த்துக்கிட்டு நான் கெட்ட பேர் எடுக்கக்கூடாது ஏசப்பா. நான் எப்படி இருந்தாலும் அப்பா நான் சின்ன பிள்ளை ஏசப்பா, நான் சின்ன பிள்ளை. நான் வந்து இப்போ வளர்றது அப்பா நான் பெருசாக வந்தாலும் நல்ல குணத்தில் வளரணும். அதுக்கு எனக்கு இந்த மொபைல் பார்க்குற குணத்தை மாற்றி போடுங்க. எனக்கு எல்லார்ட்டையும் அன்பு வைக்க உதவி செய்யுங்க. நான் எல்லார்கிட்டையும் நல்லா கீழ்ப்படிகிற எண்ணத்தை எனக்கு கொடுங்க. நான் எல்லார்ட்டையும் பாசமாக இருக்கிறோம் எனக்கு உதவி செய்யுங்க அப்பா. நான் நல்ல பிள்ளைன்னு என் அப்பா அம்மா கிட்ட பேர் வாங்கணும் ஏசப்பா. எனக்கு அதுக்கு நீங்கள் தான் உதவி செய்யணும். எனக்கு ஆனால் தகப்பனே அப்பா, நான் எந்த நேரமும் தேவையில்லாத மொபைலில் பார்த்துக்கிட்டு சிரிச்சுக்கிட்டு அரட்டை அடிச்சுக்கிட்டு டைமை வேஸ்ட் பண்ணிக்கிட்டு நான் செய்கிற காரியம் தப்புன்னு எனக்கே தெரியுது. ஆனாலும் நான் விட முடியலையே.
நீங்கள் ஆனால் தேவன் அப்போ நீங்கள் விடுதலை கொடுத்தா மெய்யாகவே விடுதலையாவீர்கள்னு வசனம் இருக்கே ஆண்டவரே. நீங்கள் விடுதலை கொடுங்க ஆண்டவரே. நீங்கள் விடுதலை கொடுக்கும்போது இந்த ஃபோன் அடிமையிலேருந்தும் நேரத்தை வீணாக்குற காரியத்திலேருந்தும் தேவனை கீழ்ப்படியிலன்ற அந்த கெட்ட பேர்லேருந்து எனக்கு முழுமையாக விடுதலை கிடைக்குமே. உங்கள் பாதத்தில் என்னை விட்டு கொடுக்குறேன். என்னை எப்படியாவது இந்த சின்ன வயசுலேயே நான் நல்ல பிள்ளைன்னு பேரெடுக்க உதவி செய்யுங்க ஏசப்பா. ஏசப்பா, நான் வந்து நல்லா படிக்கணும்னு நினைக்கிறேன் ஏசப்பா. நல்ல மார்க் எடுக்கணும். எங்கள் அப்பா அம்மா எவ்வளவோ கஷ்டப்பட்டு எனக்காக ஃபீஸ் கட்டுறாங்க ஏசப்பா. ஆனால் நான் வந்து ரொம்ப ரொம்ப அப்பா மொபைல் பார்த்துக்கிட்டு இல்லை கேம் விளாண்டுக்கிட்டு அப்பா நான் அடிமையாக இருக்கிறேன் ஏசப்பா. நான் அந்த படிப்பு மேலே எனக்கு ஆர்வமே வர மாட்டுது. நான் படிக்கணும் படிக்கணும்னு நினச்சிட்ருக்கேன். ஆனால் படிப்பு மேலே ஒரு இன்ட்ரெஸ்டடே இல்லையே ஏசப்பா. எனக்கு இந்த மாதிரி சூழ்நிலாம் மாற்றி போடுங்க ஆண்டவரே. நான் வந்து நல்லா படிக்கிற பிள்ளையாக மாறணும். எங்கள் மிஸ் என்னை எப்போதுமே நல்லா படிக்கிற ஸ்டூடெண்ட் லிஸ்ட்டில் என்னை வச்சுருக்கணும். எனக்கு ரொம்ப ஆசையாக தான் இருக்குது. ஆனால் இங்கே நல்லா ஃபோனை பார்த்துட்டு அங்கே போனால் தூக்கம் தூக்கமாக வருது. மிஸ்ஸு நடத்துறது புரியல. மிஸ்ஸு நடத்துறது புரிஞ்சால் கூட அதை நான் எவ்வளோ உத்து பார்த்தாலும் எனக்கு அது நினப்புலே நிற்க மாட்டுது ஏசப்பா. ஆனால் இல்லை அந்த மொபைலில் பார்க்குற எல்லா நாடகங்களும் எல்லா பொம்மை படங்களும் எனக்கு அவ்வளோ ஞாபகம் இருக்குது. ஆனால் புக்கு எடுத்தாவே படிப்பு ஞாபகமே வரமாட்டுது. நான் எவ்வளோ தான் படிக்கணும்னு நினச்சாலும் எனக்கு ஞாபகம் மறதி படிப்பு மேலே மட்டும்தான் இருக்கே ஒழிய, ஆனால் அந்த கார்ட்டூன் பார்க்கும்போதோ யூடியூப்பில் சேனல்ஸ் பார்க்கும்போதோ அதெல்லாம் நான் சிரிக்கிறேன், நான் நல்லா என்ஜாய் பண்ணுறேன், நான் நிறைய காரியங்களை அதில் பார்க்குறேன். ஆனால் என்னால் படிப்பை புக்கு எடுத்தேன்னா என்னால் இப்படிலாம் பார்க்கவே முடியலையே. எனக்கு ரொம்ப வேதனையாக இருக்குது. எனக்கு தெரியுது, அம்மா அடிக்கும்போதோ அம்மா திட்டும்போதோ அம்மா என்னை பற்றி வேதனைப்படும் போதோ எங்கள் அம்மா எனக்காக அழுது ஜெபிக்கும் போதோ நானும் நல்லா படிக்கணும்னு தான் நினைக்கிறேன் ஏசப்பா. அப்பா இந்த புது வருஷம் வரப்போகுது ஏசப்பா. அப்பா இந்த புது வருஷம் ஒரு ஒரு நாளும் அப்பா நான் சொல்லிக்கிட்டு தான் ஆண்டவரே இருக்கேன், எப்படியாவது நான் படிப்பேன்னு நினைக்கிறேன். ஆனால் வரப்போகிற இந்த வருஷத்துலையாவது நான் நல்லா படிக்கிற பிள்ளையாக இருக்கணும் ஆண்டவரே. அப்பா நீங்கள் தான் ஆண்டவரே என்னோடய பழைய காரியங்களெல்லாம் மாற்றணும், எங்கள் எண்ணங்களெல்லாம் மாற்றணும், என்னோடய சுபாவங்களெல்லாம் மாற்றணும். நான் நல்லா படிக்கிற பிள்ளைன்னு பேர் எடுக்கணும், நல்லா ஜெபிக்கிற பிள்ளைன்னு பேர் எடுக்கணும், நல்லா அப்பா பைபிள் ரீட் பண்ணுற பிள்ளைன்னு பேர் எடுக்கணும். நான் வந்து எங்கள் வீட்டில் எங்கள் அப்பா அம்மா வேலை சொன்னால் உடனே செய்கிற பிள்ளைன்னு பேர் எடுக்கணும். எந்த நேரமும் அப்பா வீட்டில் பெரியவங்க சொல்லும்போது அதை நான் கீழ்ப்படுகிற பிள்ளையாக வாழணும்னு ஆசை மட்டும் இருக்குது. ஆனால் என்னால் முடியல ஏசப்பா. தேவனே நீங்கள் தான் எனக்கு எல்லா விதத்துலேயும் உதவி செய்யணும் ஏசப்பா. அப்பா சின்ன பிள்ளைங்க அப்பா, என் மாதிரி எத்தனை சின்ன பிள்ளைங்க இருக்காங்களோ அத்தனை சின்ன பிள்ளைங்களுக்காகவும் நான் ஜெபிக்கிறேன் ஏசப்பா. ஏசப்பா, நாங்கள் எல்லாருமே நல்ல பிள்ளைங்களா வாழணும். மொபைல் அடிமைத்தனத்துலேருந்து எங்களுக்கு ஒரு விடுதலை கிடைக்கணும். நாங்கள் இனிமேல் இந்த மாதிரி மொபைலை மட்டும் பார்த்துட்டு எங்கள் வீட்லேயும் கெட்ட பேர் வருது, ஸ்கூல்லேயும் கெட்ட பேர் வருது எங்களுக்கு. எங்கே எங்களை போய் யாருக்கிட்ட நாங்கள் பேசினாலும் நாங்கள் அப்பா ஸ்தோத்திரம் ராஜா, எங்களுக்கு புரிய மாட்டுது. எங்களுக்கு படிக்கிறது படிப்பே வர மாட்டுது. ஒரு பேராகிராஃப் வாசிக்கணும்னு நினச்சாலும் எங்களால் வாசிக்கவே முடியல ஏசப்பா. ப்ளீஸ் ஏசப்பா, எங்களை எப்படியாவது நல்லா படிக்க வைங்க ஏசப்பா.
ஏசப்பா.
இப்போ மொபைல் நான் பார்க்க ஆரம்பித்ததுலேருந்தே ஏசப்பா, நான் வெளியில் என் ஃப்ரெண்ட்ஸோட விளையாட வெளியே போகிறது குறைச்சிட்டேன் ஏசப்பா. அப்பா, எனக்கு நல்ல ஃப்ரெண்ட்ஸும் இப்போ முன்ன மாதிரி கிடையாது. ஃபோன் மூலயமா நிறைய பார்க்க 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 எனக்கு விளையாடணும்னு தோணவே மாட்டுது ஆண்டவரே. ஆண்டவரே, நான் முன்ன மாதிரியே போயிட்டு வெளியில் விளாடணும். ஃபோனில் வாங்கினதுக்கு முன்னாடி நான் எப்படி வாங்கிறதுக்கு முன்னாடி நான் ரொம்ப நல்ல பிள்ளையாக இருந்தேன்னு எங்கள் அம்மா சொல்லுவாங்க ஏசப்பா. நான் இப்போ மீண்டுமா அந்த மாதிரி மாறணும் ஏசப்பா. நான் வந்து உங்களோட பிள்ளை ஆண்டவரே. அப்பா, எல்லோருமே உங்கள் பிள்ளைங்க ஆண்டவரே. நீங்கள் தான் ஆண்டவரே எங்கள் எல்லோருக்கும் இந்த மாதிரி மொபைல் பார்க்குற எண்ணத்துலேருந்து மாற்றி போடணும். நான் கண்ணீரோடு கேட்குறேன் ஆண்டவரே. தேவனே அப்பா, இந்த வேலையில் அப்பா ஸ்தோத்திரம் ராஜா, நாங்கள் படிக்கிற பிள்ளையா மட்டும்தான் மாறணும் அப்பா. உங்களுக்கு பிடிச்ச பிள்ளையா மாறணும் அப்பா. உங்கள் மார்பில் சாயிற பிள்ளையா மாறணும். உங்கள் அன்பை ருசிக்கிற பிள்ளைங்களா மாறணும் தேவனே அப்பா. எங்களுக்குள்ள அப்பா இந்த மொபைல் பார்க்குறம்போது பெருமை வருது, பொறாமை வருது, கெட்டெண்ணம் வருது அப்பா. ஸ்தோத்திரம். அடுத்தவங்கள்ட்ட எதுவும் பகிர்ந்து கொடுக்குற எண்ணம் வரமாட்டுது தேவனே அப்பா. என்ன நான் மட்டும்தான் எல்லாமே கரெக்டாக இருக்கணும். அந்த மொபைல் பார்க்குறதுனால எனக்குள்ள ஒரு எண்ணம் மட்டும்தான் நினைக்கணுன்ற அந்த எண்ணம் வருது ஏசப்பா. மாற்றி போட்டுருங்க ஏசப்பா. இந்த மாதிரிலாம் என் வாழ்க்கை இருக்கக்கூடாது ஏசப்பா. நான் சின்ன பிள்ளை தான் ஆண்டவரே, இருந்தாலும் தகப்பனே எனக்கு தெரியுதுப்பா. அப்பா ஸ்தோத்திரம் ராஜா. அப்பா, இந்த வேலையில் உமது பாதத்தில் அர்ப்பணிக்கிறேன் ஆண்டவரே. தேவனே அப்பா ஸ்தோத்திரம் ராஜா. கிருபை அப்பா சூழட்டும், உமது இரக்கம் சூழட்டும், உமது தயவு சூழட்டும், உமது அன்பு இறங்கட்டும், உமது வழிநடத்தல் இறங்கட்டும். கர்த்தர் என் மேய்ப்பராய் இருக்கிறார்னு சொல்லியிருக்கீங்களா ஆண்டவரே? கர்த்தர் என் மேய்ப்பராய் இருக்கிறான்னு சொல்லியிருக்கீங்களா ஆண்டவரே? கர்த்தர் என் மணவாளனாய் இருக்கிறார்னு சொல்லியிருக்கீங்களா ஆண்டவரே? எங்கள் வாழ்க்கையில் எல்லாமுமாய் நீங்கள் இருங்க ஆண்டவரே. எங்களை இந்த மாதிரி அப்பா ஸ்தோத்திரம் அடிமைத்தனத்தை படுத்துகிற இந்த மொபைல்லேருந்து முழு விடுதலை கொடுங்க ஆண்டவரே. ஆண்டவரே, நீங்கள் கொடுத்தாதான் ஆண்டவரே எங்களுக்கு விடுதலை. தேவனே, எங்களை பாதுகாருங்க, வழி நடத்துங்க. அப்பா, உமது அன்பின் பாதத்தில் அர்ப்பணிக்கிறேன். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன்.